ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Mrs Tamil kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது rava வச்சு ஒரு சூப்பரான சாஃப்டான பஞ்சு போல் இடியாப்பம் எப்படி செய்யலான்ட்டு தான் பார்க்க போகிறோம். அரிசி மாவில் செஞ்சது போலவே அப்படியே அதே டேஸ்ட்டோடு இருக்கும். இதை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு அன்பான ரெக்வஸ்ட், நம்ம சேனல் Mrs Tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் இந்த பஞ்சு போல் சாஃப்டான இடியாப்பம் எப்படி செய்யலான்னு உங்களுக்கு தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வெந்நீர் போட்டு வெந்நீர் சூடு பண்ணிக்கலாம். இப்போ வந்து 2 கப் அளவு வெந்நீர் எடுத்திருக்கேன். இது பச்சை தண்ணி தான். இதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இந்த கப்பால் தான் நான் வந்து rava எடுத்துக்க போகிறேன். அதனால் இதே கப்பாலேயே 2 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். 2 கப் அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லாட்டினா ஆயில் கூட சேர்த்துக்கலாம். நான் நெய் சேர்த்துருக்கேன், நல்லா வாசமாக இருக்குங்கிறதுனால. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம rava சேர்க்கணும். கொதிக்கிறதுக்கு முன்னாடியே சேர்த்துடக்கூடாது. நல்லா தண்ணி கொதித்து வரணும். இப்போ பாருங்கள் தண்ணி எவ்வளோக்கு கொதிக்குதுன்ட்டு. இந்த அளவு கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம rava சேர்க்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த rava 1 கப் அளவு rava எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை அப்படியே இது கூட சேர்த்துடலாம். இப்போ நம்ம கேஸை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா இது போல் கலந்து கொடுத்துடலாம். இது வந்து நல்லா திக்காகி வரும். 1 கப் ரவைக்கு 2 கப் அளவு தண்ணி வச்சிங்கனாக்கா கரெக்டாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ அளவு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வச்சுக்கிங்க. 1க்கு 2 இது கரெக்டான அளவு. இப்போ இது நல்லாவே நல்லா உருண்டு திரண்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா இந்த ரவை வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா வெந்து நல்லா திக்காகி நல்லா மாவு மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இது போல் கரண்டியெல்லாம் நல்லா அழுத்தி அழுத்தி கொடுத்து நம்ம மாவை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தான் நம்ம ரெடி பண்ணணும். இப்போ வந்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு இப்போ எடுத்து பார்க்கலாம். கொஞ்சம் ஹீட்டாக தான் இருக்கும். ஹீட்டாக இருக்கும் போதே நம்ம மாவை நல்லா சூப்பராக பிசைஞ்சிக்கணும். இது போல் அழுத்தி அழுத்தி கொடுத்து நம்ம அரிசி மாவு மாதிரியே நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம இடியாப்பம் நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் வரும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு பிசைஞ்சிருக்குன்னு. இது போல் பிசைஞ்சதுக்கப்புறம் நம்ம முறுக்கு உரலில் போடுற அளவுக்கு நம்ம ஒரு சிலிண்டர் ஷேப்புக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது போல் கையில் ஆயில் தொட்டுக்கிட்டு உங்களுக்கு பிசைறது கஷ்டமாக இருந்துச்சுனாக்கா இது போல் தொட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த அச்சில் தான் நான் இன்றைக்கி இடியாப்பம் செய்ய போகிறேன். அது கூட கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த மாவை இதை உரலில் போட்டுடலாம்.
அவ்வளோதான். இது புளியறதுக்கு நல்ல ஈஸியாக இருக்கும். மாவோட கன்சிஸ்டன்சியை பாருங்கள். இந்த ஹீட் வந்து கடைசி வரையிலும் இருக்கணும். அப்போவே நம்ம இடியாப்பம் செய்ய ரெடி பண்ணிடணும். இப்போ பாக்கி உள்ள மாவை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இது போல் ஒரு இட்லி பிளேட் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி வந்து இட்லி பிளேட்டில் தான் செய்ய போகிறேன். நீங்கள் இடியாப்பத்தட்டு இது போல் இருக்கும் இல்லையா, அதில் கூட நீங்கள் செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி இட்லி பிளேட்டில் உங்கள்கிட்ட செஞ்சு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக புளியறதுக்கு வருதுன்னு. கொஞ்சம் கூட நடுப்பற கட்டாகாமல் வரும். இது போல் வந்தால் தான் வந்து மாவு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு அர்த்தம். நம்ம பஞ்சு போல் சாஃப்டாக நம்ம அரிசி மாவில் செஞ்சது போலவே இருக்கும். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அரிசி மாவு ஊற வச்சு அரைச்சி செய்கிறதுக்கு இது போல் இன்ஸ்டண்ட்டாக நம்ம rava வச்சு இடியாப்பம் செய்யலாம். எவ்வளோ சூப்பராக புளியறதுக்கு வருது பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. இது கூட தேங்காய் பால், குருமா உங்களுக்கு ஃபேவரட் எதுவோ அது வச்சு சாப்பிட்டிங்கனாக்கா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம இப்போ இடியாப்பம் எல்லா குழியிலுமே புழிஞ்சாச்சு. இதை இப்போ இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சிடலாம். இது போல் தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம இட்லி பிளேட்டை எடுத்து வைக்கணும். இப்போ இதை மூடி போட்டுட்டு நம்ம இட்லி மாவில் செஞ்ச இடியாப்பம்லாம் அவிப்போம் இல்லையா, அது போல் ஒரு 7 நிமிஷம் வச்சா போதும். ஏன்னா ஏற்கனவே மாவு நல்லா வெந்து போயிருக்கு. ஒரு 7 நிமிஷம் இருந்தால் போதும், சூப்பராக இடியாப்பம் ரெடி ஆயிரும். இப்போ 7 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக வெந்து போயிருக்கு பாருங்கள். கையால் லைட்டாக தொட்டு பார்த்திங்கன்னா தெரியும், கையில் ஒட்டாமல் இருக்கும். இது போல் தொட்டு பார்த்தா தெரியும். இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை கீழே எடுத்து வச்சிடலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். இது லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் இது போல் கை வச்சு எடுத்தாவே இடியாப்பம் வெளியில் வந்துடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நூல் நூலாக இருக்குது பாருங்கள். இதே போலவே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் குழந்தைங்க பெரியவங்க எல்லாத்துக்குமே கொடுங்க, விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இடியாப்பம் சாப்பிட்ணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா அரிசி மாவு இல்லாட்டியும் பரவாயில்ல, ரவை இருந்தால் போதும். இதில் நீங்கள் சூப்பராக செய்யலாம். இது கூட தேங்காய் பால் வச்சு சாப்பிட்லாம். குருமா உங்களுக்கு ஃபேவரட் எதுவோ அதை வச்சு சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான துருவுன தேங்காய் கூட நாட்டு சக்கரை வச்சுருக்கேன். இதை நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த நாட்டு சர்க்கரையும் தேங்காவும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா இடியாப்பம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனல் Mrs Tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த rava வச்சு சூப்பரான பஞ்சு போல் சாஃப்டான இடியாப்பத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம்.